தமிழ்நாடு பக்கம் அவ்வளோ வரல, வரதா புயலுக்கு. இப்போ தமிழில் பேசுறாரு, முருகரை கூப்பிடுறாரு, எல்லாரும் கூப்பிடுறாரு.
டெபாசிட்டே கிடையாது. வேணா பாத்துங்க.
அவரும் ஒரு காலத்துல நம்மள மாதிரி ஏழையா இருந்தவர் தானே.
அவர் ஒரு காலத்துல இருந்தாருன்றது ஆதாரமே இல்லையே.
தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வர்றதுக்கு சான்ஸே கிடையாது.
ஏன் அவர் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க? பிஜேபி வந்து 5 ஆண்டு காலம் நல்லா
மோடி ஜெயிச்சா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குயா. ஏன்னா அவர் வந்தா எங்களுக்கு என்ன கொடுப்பாரோ கஷ்டம்ன்றது எங்களுக்கு பயங்கரமா இருக்குதுயா.
ரெட்டையில.
வந்தா நீ கொஞ்சம் நல்லா இருக்கும். நீ
சீமான் கமல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அவங்க வந்து இப்போ வந்தவங்க தான் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கிறாங்க.
இவெல்லாம் வந்து கேடு கட்ட கட்சிக்காரங்க, பிஜேபி காரங்க.
கருப்பு பணத்தை நைட்டோட நைட்டா வந்து இது பண்ணாரு அவரு.
அவன் என்னதான் பண்ணான்? பண்ணி 15 லட்ச ரூபா போடுறான், 15 பைசா போட்டானா பேங்க்ல?
மத்தியில
பிஜேபி தான் சார் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது.
நாட்டுக்கு நல்லது செஞ்சா போதுங்க. என்னது மெயின் காரணம் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை இந்த நாட்டுல. எவ்வளவு வேதனைப்படுறாங்க மக்கள், எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
பிஜேபி வந்து மோடி வந்து 5 ஆண்டு காலம் இருந்தாரு.
மக்களுக்கு என்னத்துங்க அவர் நல்லதை செஞ்சாரு? எதுவுமே நல்லதையே செய்யல. எல்லாருமே குறைதான் சொல்றாங்க. வந்து இவரு இதை செஞ்சாரு, நல்லதை செஞ்சாரு, யாருமே சொல்ல மாட்டாங்க. எப்படி அவர்தான் ஜெயிப்பாரு? ஏன்னா கருப்பு பணத்தை ஒட்டா மன இருக்க இருக்க ஏழைங்க தானே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏழைங்களுக்கு என்னத்தை செஞ்சாரு அவர்? ஒண்ணுமே செய்யவே இல்லைங்க. வசதியான பசங்க தான் அந்த நீட் தேர்வுல சாதா ஸ்கூல்ல படிக்கிற பசங்க எப்படிங்க அது நீட் தேர்வு எழுதுங்க சொல்லுங்க பாப்போம். மு.க. ஸ்டாலின் ஜெயிப்பாரு. காங்கிரஸ் தாங்க ஜெயிக்கும்.
காங்கிரஸ் தான் ஜெயிக்கும். ஏன் காங்கிரஸ் ஜெயிக்கும்?
அம்மா இருந்தாங்க, நல்லதை செஞ்சாங்க. இப்போ அம்மாவே போயிட்டாங்க. அம்மாவா இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கலாம். அம்மாவுக்கு தான் நாங்களும் ஓட்டு போட்டோமே. ஆனா அம்மாவே போயிட்டாங்க. என்ன பண்ண முடியும் நாங்க சொல்லுங்க பாப்போம். ஆமாங்க, நான் வந்து ஆனா ஓட்டு போட்டது என்னவோ அம்மாவுக்கு தான் போட்டேன். இந்த வாட்டி வரது வந்து கலைஞர் தான் வரணும். என்னை பொறுத்த அளவுக்கு அவதாங்க.
தொகுதி வேட்பாளர் யார்?
தொகுதியில வேட்பாளர் தயாநிதி மாறன் எம்பியா நிக்கிறது.
இல்ல, 5 கட்சிகள் களத்துல இருக்குது. 5 கட்சி வேட்பாளர் பேர் தெரியுமா? உங்க
அதெல்லாம் 4 கட்சியில செல்லாத கட்சி.
சொல்லாத கட்சிங்களா?
தயாநிதி மாறன் தான் வருவாரு. வாங்காத இருக்கிறான், எந்த மந்திரி வாங்காத இருக்கிறான். கோடி கோடியா சேர்த்து வச்சுக்கிறான். அவன் வீட்டுல ரெய்டு போகுதா? எதிர்கட்சிக்காரன் வீட்டுல தானே ரெய்டு போறான். எதுக்கு போகணும்? ஏன் அவன் வீட்டுல பணம் இல்லையா? பல லட்சம் கோடிக்கு வச்சுக்கிறான். அம்மா சின்னம்மா கிட்ட கொடுத்தாங்கன்னு இது அதே மந்திரி சொல்லிட்டான், அதிமுக மந்திரி. அம்மா பெரிய சின்னம்மா கிட்ட கொடுத்தாங்க. என்னங்க ஒரு 100 ரூபா லஞ்சம் வாங்கிட்டு அவனை சஸ்பெண்ட் பண்றான். பல லட்சம் கோடி வாங்கியிருக்கிறான், என்னுடைய சஸ்பெண்ட் பண்ணல. காங்கிரஸ் தான் மத்தியில உட்காரணும்.
உட்காருங்களா?
காங்கிரஸ் தான் மத்தியில உட்காரணும். இவெல்லாம் வந்து கேடு கட்ட கட்சிக்காரனுங்க, பிஜேபி காரன்.
வருஷமா நல்லா ஆட்சி புரிஞ்சு சொல்ற மக்கள் சொல்றாங்களா?
இன்னைக்கு பேச நான் இன்னைக்கு பேச நான் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் உண்டா? 0 பாயிண்ட்ல வந்து நின்று நான் கேட்டுட்டு தான் வந்து கீழே இறங்குறேன். என்ன மானியம்? இது வரைக்கும் பேங்க்ல எனக்கு 2 கேஸ் இருக்குது, 2 புக்கில் கொண்டு போடுறேன், இது வரைக்கும் பணமே வரல.
வரல.
கேஸ் பணமே வரல. வரலைங்க வரலைங்க போடலைங்க போடலைங்கன்ற. அப்ப எதுக்கு 1000 ரூபா 900 ரூபா கொடுத்து நாங்க கேஸ் வாங்கணும்?
அதனால
ஆம்புலன்ஸ் வண்டியில போகுது பணம்.
அவர் தான் கருப்பு பணத்தை நைட்டோட நைட்டா வந்து இது பண்ணாரு அவரு.
அவன் என்னதான் பண்ணான்? பண்ணி 15 லட்ச ரூபா போடுறான், 15 பைசா போட்டானா பேங்க்ல?
15 லட்சம் ரூபாய் எப்படி போடுவேன்? எந்த கணக்குல போடுவேன்? இன்னும் கருப்பு பணம் ஏன்டா இவ்வளவு பணத்தை பிடிக்கிறீங்க, என்னடா பண்றீங்க?
எனக்கு அம்மா கட்சி தான் ஜெயிக்கணும்.
இல்ல இங்க
இல்ல மத்தியில டெல்லியில அதுல யாரு ஜெயிப்பா?
ராகுல் காந்தி தான் ஜெயிக்கணும்.
ராகுல் காந்தி ஜெயிப்பா.
ராகுல் காந்தி காங்கிரஸ்.
ஏன் அவர் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க? பிஜேபி வந்து 5 ஆண்டு காலம் நல்லா,
மோடி ஜெயிச்சா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குயா.
அவர் 5 ஆண்டு காலம் வந்து நல்ல ஆட்சி கொடுத்துருக்கன்றாங்களா மக்கள்லாம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்களுக்கு மனசாட்சியோட எங்க அம்மாவோட யாரும் செய்யற மாதிரி தெரியல. அதனால ஏதோ பொது கட்சி வந்தாலும் நல்லா இருக்குமான்றது நாங்க கஷ்டப்படுறோம் இப்போ. ஏன்னா அவர் வந்தா எங்களுக்கு என்ன கொடுப்பாரோ கஷ்டம்ன்றது எங்களுக்கு பயங்கரமா இருக்குதுயா. பயமா தானே இருக்குது. எங்க அம்மாவே ஆட்சியில இருந்தவங்களே எப்படி எப்படியோ தட்டி கொடுத்து தடி கொடுத்து போயிட்டாங்க. இப்ப நாங்க மட்டும் என்னைய பண்ண முடியும்?
எது வந்தா நல்லா இருக்குன்னு என்ன சொல்றது? போன வாட்டி டிஎம்கே காங்கிரஸ் கூட்டம் இருந்தது, அப்போ ஒரு மாதிரி போயிட்டு இருந்தது. அப்போ 1000 குறை சொன்னாங்க, பிஜேபி வந்தது. இப்போ பிஜேபி வந்துட்டா இவன் அவளை ஒரு மாதிரி மதவாதம், டிஜிட்டல் இந்தியா, பணம் இல்லா பரிவர்த்தனை மக்களை போட்டு சாவடிச்சாங்க. மோடி வெளிநாட்டு ஃபுல்லாக சுற்றி இருந்தார். பேங்க்கு ஃபுல்லாக நம்ம காவல் காத்துன்னு இருந்தோம். பேங்க் வாசலில் 2000 ரூபாய் பணம் எடுக்குது. இப்போ பார்த்தா கோடி கோடியாக ஒருத்தங்கிட்ட பணம் இருக்குது. ஒருத்தங்கிட்டே பணம் இருக்குது. ஜிஎஸ்டி அது இதுன்னு எத்தனை லட்சம் கோடி வருவாய் வருது அரசுக்கு. ஒரு விலைவாசி ஒன்றும் குறைச்ச மாதிரி தெரில. இந்தியா விட்டு வெளிநாட்டில் தான் இருந்தார். தமிழ்நாடு பக்கம் அவ்வளோ வரல, வரதா போயிருக்கு. இப்போ தமிழில் பேசுறாரு, முருகரை கூப்பிடுறாரு, எல்லாரையும் கூப்பிடுறாரு. ஓரளவு தான் சிந்திக்கிறாங்க.
பிஜேபிக்கு ஆதரவா பேசுறீங்களா, காங்கிரஸுக்கு ஆதரவா?
நான் வந்து ரெண்டு பக்கமே காமனா தான் பேசுறேன். நான் யாருக்குமே நான் ஆதரவா சொல்ல மாட்டேன். ஆட்சி மாறினா நல்லதா இருக்கும்.
ஆட்சி மாற்றம்
இருக்கிறவங்களே இருந்தா மேலும் மேலும் மக்களை போட்டு நசுக்கின்னு தான் இருப்பாங்க. என்னோட ஜிஎஸ்டி போட்டு தான் நான் பைக்குக்கு 1200 ரூபா இன்சூரன்ஸ் கட்டின்னு இருந்தேன். இந்த வாட்டி போய் 1700 ரூபா கட்டுறேன். என்னடான்னு கேட்டா 650 ரூபா ஏற்றி வச்சிருக்கிறான். பெட்ரோல் டீசல் விலை அதில் ஜிஎஸ்டி ஏற்றினா தான் நல்லா இருக்கும். பெட்ரோல்லாம் குறையும். அது செய்ய மாட்டாங்களே.
எந்த கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
பிஜேபிலாம் எனக்கே நம்பிக்கை இல்லை. ஒன்லி வந்து காங்கிரஸ் மட்டும் தான் நான் ஓட்டு போடுவேன். வேலை இல்லாம என்ன சொல்றது, ஒரு நல்லா படிச்ச, இப்ப நானும் நல்லா படிச்சிருக்கேன். அவன் வந்து காலேஜ் முடிச்சிட்டான், அவன் காலேஜ் முடிச்சிட்டான். ஆனா யாருக்கும் எந்த ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. கட்சி வந்து கண்டிப்பா வந்து என்ன சொல்றது, ஒரு மக்கள்கிட்ட இருந்து அதோட பணத்தையும் ரத்தத்தையும் உருவி தான் சொல்றாங்க தவிர ஒரு நல்லதே பண்ணது.
இப்ப இதெல்லாம் வந்து நேரடியாக பாதிக்குது. அப்படி இருக்கும்போது பிஜேபி வந்து மத்தியில தான் இருக்குது. இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஏதோ அந்த இது வந்தது அட்டாக் பண்ண, அது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. அது அதை வச்சு பேஸ் பண்ணி நீ வந்து எலெக்ஷன்ல சொல்லக்கூடாது, புரியுதுங்களா?
தெரிஞ்சிருக்கும். இப்போ எலெக்ஷன் வருது, அதுலயே தெரிஞ்சிருக்கும் கருப்பு பணத்தை ஒழிச்சாங்களா இல்ல கருப்பு பணத்தை மக்களுக்கு கொடுக்குறாங்களா, மக்களுக்கு கொடுத்து அதோட ஓட்டு போடுறாங்களா, அது இப்பவே தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு.
சொல்லுங்க, என்ன பண்ண சொல்றீங்க?
இப்போ
நாங்க பணம் போட்டா தானே, அதுக்குள்ள நாங்க எங்க வீட்டு பணத்தை நாங்க போட்டுட்டு இவருக்கு பணத்தை எடுக்கும் போது 1000 கொஸ்டின் ஐடி இந்த குறிப்பு அந்த குறிப்பு எல்லா குறிப்பும் நாங்க கொடுத்து பணத்தை எடுத்துக்கிட்டோம். அது எங்க அவசியம் இல்லை.
தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வர்றதுக்கு சான்ஸே கிடையாது.
நார்த் சைடு பூரா பிஜேபி தான் கண்டிப்பா.
இப்ப தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு ஆதரவு இல்லைன்றீங்க?
தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பா கிடையாது.
உங்களுடைய பொதுவான ஆதரவு பிஜேபிக்கு தான்.
பொதுவான ஆதரவு பிஜேபிக்கு தான் ஒழிய
தமிழ்நாட்டுல வந்து அவங்களுக்கு கிடையாது.
தமிழ்நாட்டுல ஏன் ஓட்டே அவங்களுக்கு கிடையாது.
மக்கள் வந்து நேரடியாக பாதிக்கப்படுறாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டா, என்னுடைய மூத்த மகன் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தார். சரி, அவருக்காக ஒரு 1000 ரூபாய் போடலாம்னு சொல்லிட்டு போட்டேன். சர்வீஸ் சார்ஜுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு 7-8 மாதம் பொறுத்து பார்க்குறேன், அதில் இருக்கக்கூடிய பணம் எல்லாம் போய் 300 ரூபாய் நிற்கிது.
இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எங்க டிஎம்கே தாங்க வரும். டிஎம்கே தான் வரும். தயாநிதி தான் வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா எம்பி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அது அப்படிதான் போகும். போன வாட்டி அம்மா இருந்தாங்க, அடிச்சுன்னு வந்தாங்க. இந்த வாட்டி தான் ஏடிஎம்கே பல சிக்க பல கூறா இருக்குது, போட்டு பிரியும். டிஎம்கேல மத்திய சென்னையில தயாநிதி மாறன் நிற்கிறாரு. இப்போ நான் ஒண்ணே ஒன்று கேட்கறேன், இவ்வளவு நாள் ஒரு ரூபாய் இல்லை, காசு இல்லை, எதுவும் இல்லை. இந்த இப்போ மட்டும் எங்கேருந்து கட்டுக்கட்டா பணம் வருது? எங்கேருந்து வருது பணம்? எங்க இருக்குது? மக்கள்கிட்டயே அந்த 100 ரூபா நோட்டு முழுசா புழக்கத்துல இல்ல, 200 நோட்டு அவ்வளவு புழக்கத்துல இல்ல. எப்படி வருது லாரி லாரியா பணம்? எங்க இருந்து எடுத்துன்னு வராங்க?
எந்த கட்சி ஜெயிக்கிறீங்க நினைக்கிறீங்க? காங்கிரஸ் தான் ஜெயிக்கிறீங்களா? பண்ணலீங்களா?
பிஜேபி எதுவுமே பண்ணல.
இல்ல, 5 ஆண்டு காலம் வந்து நல்ல ஆட்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா பிஜேபி?
அது எதுவுமே கொடுக்கல. அவங்க எதுவும் சொன்னா நிறைவேற்றவே இல்லையா? இப்போ எல்லாம் இப்போ சிங்கடிக்கிறாங்க. இப்போதைக்கு டிஎம்கே வரணும், அவ்வளவுதான். டிஎம்கே காங்கிரஸ் தான் வரப்போகுது. இப்போ நான் வர டெபாசிட்டே கிடையாது. வேணா பாத்துங்க, டிஎம்கே தான் வரும்.
உங்க தொகுதி வேட்பாளர் யாரு தெரியுமா உங்களுக்கு?
யாரு?
உங்க தொகுதி வேட்பாளர்
சரியா தெரியல எனக்கு.
சரி,
எந்த தலைமையா இருந்தாலும் டிஎம்கே தான் ஓட்டு போடுவேன். ஏரியா பசங்க அதுக்கு தான் போடுவாங்க.
எடப்பாடியும் அவரும் நிக்கிறாங்க. ஓபிஎஸ் என் அண்ணன் ஓபிஎஸ் தான் வரணும். அவர் ஏமாந்த மாதிரி விட்டாருங்க. ஆமா, அவரு கொஞ்சம் அடிக்கு ஓட்டிக்கலாம் பயந்துன்னு விட்டாரு.
வேட்பாளர் சின்ன
ரெட்டையில.
யாருன்னா குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
குறிப்பிட்டு சொல்லாத ஊழல் இல்லாத கட்சின்ட்டு அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நரேந்திர மோடி தான். ஆமா, நரேந்திர மோடி தான்.
ஆட்சி வந்து நல்ல ஆட்சி கொடுத்துன்னு சொல்றாங்க.
இல்லை, நடுத்தர மக்கள்லாம் நல்ல ஆட்சி கிடையாது. பணம் பெருசாலிங்க, பெரிய பெரிய ஆளுங்களுக்கு தான் வந்து அது நல்ல ஆட்சி. எங்களுக்கு வந்து படிக்காதவங்களுக்கு, பாமர மக்களுக்குலாம் நல்ல ஆட்சியே கிடையாது.
காங்கிரஸ் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வியாபாரிங்களுக்கு வந்து விளக்குனாலும் அது வந்து டபுள் லாபம் வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. டபுள் லாபம்லாம் விற்க முடியாது. விற்கிறது எல்லாமே ஜிஎஸ்டிக்கு தான் போகுது.
இந்த பழைய பணத்தெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையா இருக்குதுன்னு தானே அதெல்லாம் வச்சுட்டு புது பணம்
சாதனை. ஏன்னா வந்து ஒரு பணக்கார கோடீஸ்வரர் மறுவாரமே கல்யாணம் வச்சாரு. அவர் அந்த 2000 நோட்டுல எங்கிருந்து வாங்கினாரு, எப்படி கல்யாணம் பண்ணாரு, இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல, பாமர மக்களுக்கும் தெரியல.
ஏழையா இருந்தது.
அவர் ஒரு காலத்துல இருந்தாருன்றது ஆதாரமே இல்லையே.
நீங்க உங்க கருத்து சொல்லுங்க.
அப்ப திமுக தான் ஓட்டு போட முடியும். தொகுதி வேட்பாளர் தயாநிதி மாறன்.
ராஜீவ்காந்தி அவர்களா? ஏன் ராகுல் காந்தி ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா ரெகுலராக அவரே இருந்தாருன்னா எதுனா மாற்றி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வந்து இந்திரா காங்கிரஸ் தான் ஜெயிக்கிறோம்.
காங்கிரஸா ஜெயிக்குங்களா? ஏன் காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு வந்து இருக்கிற சூழ்நிலைக்கு அது ஒண்ணு வந்தாதான் நம்மளுக்கு கரெக்டா இருக்கும்.
கொண்டு வந்துக்கிறாங்க கருப்பு பணத்தெல்லாம் வச்சு.
நாங்க 40 ரூபாய்க்கு சோறு தோன்றதுக்கு 3 ரூபா ஜிஎஸ்டி வரி நாங்க கட்டணுமா? அது எங்களுக்கு தேவையில்லை தானே. அதான் இன்னைக்கு கூட நம்ம ஒரு பரோட்டா குருமா வாங்கினா 43 ரூபா ரேட்டு, 40 ரூபா, 3 ரூபா ஜிஎஸ்டி. நான் துண்டத்துக்கு எதுக்கு நான் பணம் 3 ரூபா நான் கொடுக்கணும்?
நம்ம கவர்மெண்ட் தானே அந்த 3 ரூபா கொடுக்குறோம்.
என்னத்துக்குன்னு கேட்கிறேன். கவர்மெண்ட்னு சொல்லக்கூடாது. ஜிஎஸ்டி இவ்வளவு நல்லா இல்லையே. அம்மா இந்த அம்மா காலத்துல இருந்து இல்ல, அப்படிப்பட்ட தலைவரே இருந்தாரு, அவர் காலத்துல இருந்தே இல்ல.
நம்ம நாடு முன்னேற்றத்துக்காக தானே இதெல்லாம் பண்ணி இருக்கிறாரு.
அதெல்லாம் முன்னேற்றம்ன்றது அவங்க கொள்ள அடிக்குதானே, மற்ற முன்னேற்றன்றதெல்லாம் நாங்க ஏத்துக்கோ.
கருப்பு பணத்தெல்லாம் ஒழிச்சு இருக்கிறாரு.
நாங்க பாத்துட்டோம். ஒழிச்சு எல்லா பணமும் அவங்க வீட்டுல தான் இருக்கு. யார் யார் பெரிய பெரிய ஆளுங்க வீட்டுல அவங்க வீட்டுல தான் இருக்கு.
உங்க தொகுதி வேட்பாளர்
நம்ம அவர் பேரு வந்து எனக்கு ஞாபகம் இல்லை இப்போ. நம்ம அந்த இவர் பேரு என்னப்பா, உதயசூரியன் நிக்கிறாரு. தயாளன்.
வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
யாரு?
பிஜேபி வர்றதுக்கு சான்ஸ்.
பிஜேபி ஏன் வரணும்னு நினைக்கிறீங்க?
வரணும்னு நினைக்கிறது இல்லை, நான் வரணும்னு நினைக்கிறேன். அந்த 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 பக்கத்துல அவங்கள தான் ஆதரிக்கிறாங்க. அதனால இங்க வந்து நம்ம எப்படி ஸ்டாலின் விரும்புறாங்க, அதே மாதிரி அந்த நேரத்துல
காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்.
ஏன் காங்கிரஸ் ஜெயிக்கும்?
அதுதான் இந்த வாட்டி வரும்ன்ட்டு எல்லாரும் நம்பிக்கையா இருக்கிறோம்.
அப்புறம் வந்து கமல்ஹாசன்
இந்த இடத்துல கண்டிப்பா தயாநிதி வருவாரு.
தயாநிதி தான் வருவாருங்களா?
ஏன்னா ஆப்போசிட்டு மாம்பழம் சின்னம் குத்திக்கிறாங்க.
நாங்க வந்து இப்போ ராஜீவ் காந்தி வருவாருன்னு நினைக்கிறோம்.
ராகுல் காந்தி.
எங்களுக்கு மு க ஸ்டாலின் வரணும்னு நினைக்கிறோம்.
டிஎம்கே
இருக்கிறாங்க காங்கிரஸ் ஐடிஎம்கே.
அதெல்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் பிடிக்கலைங்க எங்களுக்கு. எங்களுக்கு வந்து மு க ஸ்டாலின் தான் எங்களுக்கு வரணும். எங்களுக்கு பிடிச்சதே மு க ஸ்டாலின்
மு க ஸ்டாலின் தான்.
காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்.
காங்கிரஸ்
தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு தெரிஞ்சு உதயசூரியன் அவர் இருந்தா நல்லா இருக்கும்.
இப்போ இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது காங்கிரஸ் அலையன்ஸ் தான் வரக்கூடிய ஒரு
வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தொகுதி வேட்பாளர் யாரு தெரியுமா உங்களுக்கு?
எங்களுடைய தொகுதி வேட்பாளர் வந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய தயாநிதி மாறன் தான் இந்த திமுக இருக்காரு. இப்ப வந்து அலையன்ஸ்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சாம்பால்னு சொல்லிட்டு ஒருத்தர் நிக்கிறாரு.
இப்போ நம்ம உள் ஆக்சுவலா வந்து நம்மளுடைய மாநிலத்துக்கு தேவைப்படுறது வந்து அகைன் ஒரு ஊழல் இல்லாத ஒரு நியூ கமர்ஸ் கொடுக்கலான்னு நம்ம எங்களுடைய இது.
நியூ கமர்ஸ்னா இப்போ வந்து தினகரன் புது ஆளு, சீமான் புது ஆளு, இப்போ கமலஹாசன் புது ஆளு.
மேபி தினகரன் யாரு, கமலஹாசன்.
எந்த கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் ஜெயிக்கணும்.
மத்தியில
பிஜேபி தான் சார் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது.
பிஜேபி தான்.
நாங்கள் வந்து
காங்கிரஸ் ஏன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் வரக்கூடாதுன்னு இல்ல, வரணும். காங்கிரஸ் வந்தாலும் நல்லது தான்.
சரி, இப்போ மாநிலத்தில் வந்து
அந்த கட்சிக்கு வந்து இப்ப வாக்களிக்கிறது மாதிரி இருக்கு.
கூட்டணியா?
ஆமா, கூட்டணி, டிஎம்கே கூட்டணி தான் ஆதரவு.
டிஎம்கே வரணும்னு
ஆமா, டிஎம்கே வரணும்னு தான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தளவு டிஎம்கே வரணும்னு நினைக்கிறேன்.
காங்கிரஸ் கட்சி கிடைக்கணும்.
நல்ல கட்சி வரணும், மக்களுக்கு எந்த தொந்தரவு இல்லாத கட்சி வரணும்.
அவங்களுடைய ஆட்சி, அவங்களுடைய 5 வருஷம் திட்டம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுங்களா?
இல்லை, அதில் நிறைய பிரச்சனைங்க இருக்க தான் செய்யுது. விஷயம் தான். அதெல்லாம் யாருக்கும் ஏற்றுக்கிற அளவுக்கு யாரும் இல்லை. இருக்கப்பட்ட பணக்கார வர்க்கம் வந்து ஏற்றுக்கலாம். சின்ன சமுதாயத்தில் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்கெல்லாம்
உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ காங்கிரஸ் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
காங்கிரஸ்
ஏன் காங்கிரஸ் வரணும்னு நினைக்கிறீங்க?
கொஞ்சம் மாற்றங்கள் தேவைப்படுது.
அப்படின்னா பிஜேபி வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பிஜேபி.
ஆமாம்.
ஓ, ஏன் காங்கிரஸ் வரக்கூடாது?
பிஜேபி வந்து நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க.
சவுண்டாக
நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. இப்போ ஆதார் கார்டு இருக்கட்டும், அது ஒரு நல்ல திட்டம்.
இதுல வந்து நீட்டை நாங்கள் ரத்து பண்றோன்னு சொல்லிக்கிறாங்களே, இப்போ அதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஸோ அது ஒரு நல்ல ஸ்கீமுக்காண்டி தான் கொண்டு வந்திருக்காங்க, ஒரு நல்ல திட்டம். அது ரத்து பண்ணுறதுனால இவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்றது ஏற்றுக்க முடியாது.
உங்களுடைய கருத்து என்னன்னு?
கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் கருத்து கணிப்புப்படி எனக்கு தெரிஞ்சு திமுக வந்து அதிக வாக்கு தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
தமிழகம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு புதுவான கருத்து கொள்கை உள்ளவர் வந்தால் நல்லது. அதுக்கு எல்லா மக்களும் ஆதரிக்கணும்.
காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ்.
சற்று முன் டைம்ஸ் அண்ட் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.